மதுரை திருப்பரங்குன்றம் சண்டைக்கு தீபத்தூண் காரணமா? நம்ப முடியல. உங்க வாழ்க்கைய மாத்தாது, ஆனா உங்க கோயில் விவகாரத்தை மாத்தும். அடுத்த அறுபது வினாடியில நீதிபதிகள் கேட்ட கேள்வி என்னன்னு பாருங்க. இப்போ எல்லாரும் எதிர்பார்த்த திருக்கார்த்திகை தீபம். நம்ம முருகனின் முதல் படைவீடான திருப்பரங்குன்றம்ல தீபம் ஏற்றது வழக்கம். ஆனா இந்த வருஷம் உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல ஏத்தாம தீபத்தூண்னு ஒரு இடத்துல ஏத்தணும்னு ஒரு பிரச்சனை கிளம்புச்சு. இதனால அங்க இருந்த இந்து அமைப்புகள் போராட்டத்துல குதிச்சாங்க. ஒரு பரபரப்பான சூழல் உருவானது. விவகாரம் நீதிமன்றம் வரைக்கும் போச்சு. தனி நீதிபதி ஒரு உத்தரவு போட்டார். ஆனா தமிழக அரசு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு சொல்லி அந்த உத்தரவுக்கு தடை கோரி மேல்முறையீடு செஞ்சாங்க. இந்த வழக்கு இப்ப மதுரை உயர் நீதிமன்ற அமர்வோட இரண்டு நீதிபதிகள் முன்னாடி வந்துச்சு. அரசு தரப்பு மனுதாரர் அதிக கும்பலோட வந்து சட்டம் ஒழுங்கு கெடுத்தார்னு வாத வச்சாங்க. பேரிகார்டுகளை உடைச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. தாங்க முடியாத ஒரு கேள்வி. இந்த வாதமெல்லாம் கேட்ட நீதிபதிகள் ஒரே ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுதான் இந்த விவகாரத்தோட உச்சகட்டம். இந்த தீபத்தூண் கோவிலை விட பழமையானதா? நூறு வருஷமா இல்லாத வழக்கத்தை ஒரு நொடியில மாத்த உத்தரவிட என்ன அவசியம்னு கேட்டாங்க. அடடா, இதுதான் பெரிய ட்விஸ்ட். அதாவது நூறு வருஷமா அந்த தூண் பயன்பாட்டிலேயே இல்லையா? உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல தான் சண்டை இல்லாம ஏத்திட்டு இருக்கோம்னு அரசு தரப்பு சொன்னாங்க. அப்போ அந்த தனி நீதிபதியின் உத்தரவு சமூக நல்லிணக்கத்தையே பாதிச்சிருக்கு, காவலர்கள் தாக்கப்பட்டிருக்காங்கன்னு அரசு தரப்பு பரபரப்பா வாதிட்டாங்க. இப்படி ஒரு கோவில் விவகாரம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா மாறுறது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. இதோட தீர்ப்பு தான் இனிமே கோவில் மரபுகளை தீர்மானிக்கும். நீதிபதிகளின் கேள்வியால இந்த தீபத்தூண் விவகாரத்துல ஒரு பெரிய மாற்றம் வரலாம். விசாரணையில அடுத்து என்ன நடக்குதுன்னு பாப்போம். நூறு வருஷ வழக்கம் முக்கியமா, புதுசா கிளம்புற போராட்டம் முக்கியமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல உடனே சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. நன்றி.